ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அம்பிகைக்கு 9 நாட்கள் விழாவாக நவராத்திரி கொண்டாடப்படுவதைப் போல சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற இரவாக கருதப்படுவது மகா சிவராத்திரி ஆகும். இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. பாவங்கள் நீங்கி வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். மாதந்தோறும் சிவராத்திரி வருகின்றது. வருடத்திற்கு ஒரு முறை மகா சிவராத்திரி வருகிறது. இந்த 2 நாட்களும் என்ன வித்தியாசம்? எதற்காக மகா சிவராத்திரி மட்டும் சிறப்பு மிகுந்த நாளாக கருதப்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகையாகவும் விரத நாளாகவும் கருதப்படுகின்றது. இது சிவபெருமானை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் அருளால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான துன்பங்கள் மற்றும் பாவங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். குளிர்காலத்தில் நிறைவாகவும் வசந்த காலத்தில் துவக்கமாகவும் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி கோடை காலம் துவங்குவதற்கு முன் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. மாசி மாதத்தில் வரும் சதுர்தசி திதியை மகா சிவராத்திரியாக கொண்டாடுகின்றோம். இதேபோல ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சதுர்தசி திதியை மாத சிவராத்திரியாக கொண்டாடுகின்றோம். இதுவும் சிவபெருமானுக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாளாகும். சிவபெருமானுக்குரிய 8 விரதங்களில் ஒன்றாக சிவராத்திரி விரதம் கருதப்படுகின்றது. மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி இரண்டுமே சதுர்தசி திதியில் கொண்டாடப்படுவதாகும். இவை இரண்டுமே பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றினாலும் இரண்டும் ஒன்றும் கிடையாது. இவை இரண்டையும் ஏன் ஒன்றாக கருதுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம். மாத சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுவது ஆகும். இது வருடத்தின் அனைத்து மாதங்களும் சிவன் மற்றும் பார்வதி தேவியை வழிபட வேண்டும் என்பதற்கான நாளாக குறிக்கப்படுகின்றது. சிவராத்திரி சிவ பக்தர்களின் மிகவும் முக்கியமானதாகும். இந்த நாள் கருதப்படுகின்றது. அதே சமயம் மகா சிவராத்திரி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஒரு வருடத்தின் 12 சிவராத்திரிகள் நிறைவடைந்த பிறகு வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது.
மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என்று அழைப்பதாகவும், சிவராத்திரிகளில் மிகவும் உயர்ந்த சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என சிறப்பித்து சொல்லப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்ற மாசி மாத தேய்பிறை சதுர்தசி திதியே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுகின்றோம். மற்ற மாதங்களில் வரும் சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபட தவறி இருந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி வழிபாட்டினை சதுர்தசி திதி அன்று இரவிலேயே செய்ய வேண்டும். இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:19 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 வரை சதுர்தசி திதி உள்ளது. இதற்கு பிறகே அமாவாசை திதி துவங்குகின்றது. அதனால் சதுர்தசி திதி இருக்கும் இரவு நேரமான பிப்ரவரி 26ஆம் தேதி மாலை மகா சிவராத்திரி சிவ வழிபாட்டினை துவங்க வேண்டும். பிப்ரவரி 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 6 மணி வரை மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு பூஜையும் 3 மணி நேரம் நடைபெறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.